யோ சில்லறையில போயா, சில்லறையில போயா, யோ போயா போயா, யோ போயா.
ஏய், கவுண்டர் திறந்து கால் மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஒரு டிக்கெட் உள்ள வரல. என்ன கரெக்டா?
வர்றவன் போறவங்க அஞ்சு பத்து மணினா சில்லறைக்கு எங்க போறது?
நீ வேலையில பொறுப்பா இருக்கிறவன் கேசரி சில்லறை வாங்கி வச்சிருக்கணும்.
இவங்களுக்காக நான் பேங்க் போக முடியுமா?
ஏய், அவங்க வந்து டிக்கெட் வாங்கினா உனக்கு சோறு.
ஓ அப்படி ஒண்ணு இருக்கோ.
தள்ளிடுறா. எத்தனை டிக்கெட்டுங்க?
மூட்டுக்கு என்ன?
ஆ, ஒன்னு ரெண்டு மூணு. ஆ, இதுல பாக்கி ரெண்டு ரூபா எழுதியிருக்கேன். இன்ட்ரோல பக்கடம் வாங்கி தந்துக்குங்க. போங்க. உங்களுக்கு எத்தனை டிக்கெட்டு?
வரியா அந்த பக்கடா ஐடியா முதல்லயே எனக்கு வராம போச்சே.
நாலு. ஆ, இதுல அறுபது இருக்கேன். இன்ட்ரோல படம் வாங்கி தந்துக்குங்க. போங்க.
இருங்க ஐயா, எனக்கு பத்து கையா இருக்கு, ரெண்டு கை தான் இருக்கு. ஏன் இப்படி அவசரப்படுறீங்க? ஒவ்வொருத்தரும் வாங்க ஐயா.
இருங்க இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க. எல்லாரும் உள்ள உனக்கு வந்து படம் போடுவான். சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
போங்க. உனக்கு என்ன அவன?
ரெண்டு டிக்கெட் கூட மிச்சத்துக்கு ரெண்டு பாக்கெட் சாராயம் ஒரு பாக்கெட் ஊற அப்படியா?
அம்மா தாயி மகமாயி. அண்ணே, நீங்களே சாமியை கும்பிட்டுட்டு படத்தை மாட்டுங்க. படம் சூப்பரா ஓடணும்.
அப்பா முருகா.
அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, ஆசான் என்றால் கல்வி, அவரே உலகில் தெய்வம். அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, ஆசான் என்றால் கல்வி, அவரே உலகில் தெய்வம்.
ஆஹா, வாசனை மூக்க தொலைக்குது. எப்பா, எனக்கு தெரிஞ்ச தொழில் இது ஒண்ணுதான். இதையும் நீ செஞ்சு எனக்கு பொழப்பெல்லாம் பண்ணிடாதப்பா.
அப்பா, நான் உங்ககிட்ட கத்துக்கிட்டு வந்தானே. என்ன இருந்தாலும் உங்க கைப்பக்கம் ருச்சி வருமா? நம்ம தேட்டருக்கு கூட்டம் அதிகமா வர்றத நீங்க போடுற பக்கடம் வாங்கிட்டீங்க தான். என்னங்க சத்தம்? அப்பா இத பாத்துங்க, நான் வந்துடுறேன்.
அன்னை பிள்ளை பிள்ளை அன்னை அம்மா என்றே அழைப்பதுண்டு. அன்பின் விளக்கம் பண்பின் ஒழுக்கம் அம்மா ஒரு சொல்லில் உண்டு. அன்பின் விளக்கம் பண்பின் ஒழுக்கம் அம்மா என்றொரு சொல்லில் உண்டு. பத்து திங்கள் மடி சுமப்பாள், பிள்ளை பெற்றதும் துன்பத்தை மறப்பாள். பத்து திங்கள் மடி சுமப்பாள், பிள்ளை பெற்றதும் துன்பத்தை மறப்பாள். பத்தியம் இருந்து காப்பாள், தன் ரத்தத்தை பாலாக்கி கொடுப்பாள். அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, ஆசான் என்றால் கல்வி.
அவரே உலகில் தெய்வம்.
என்னண்ணே அது?
ஐயோ,
மெட்ராஸ்ல படம் எடுக்கிறவங்க ஜனங்களுக்கு நல்லா தெரியுங்கிறக்காக தான் லைட் போட்டு தெளிவு எடுக்கிறாங்க. நீங்க படம் ஓட்டுற ஆபரேட்டர் இங்க லைட்டை சரியா கவனிக்காம சின்ன பிள்ளை மாதிரி உட்காந்து சீட்டாடுறீங்க. அங்க பாருங்க, ரசிகர்கள் விசில் அடிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தை சேர் உடைப்பாங்க, தேட்டர் வைப்பாங்க. இதெல்லாம் யாருக்கு நஷ்டம்? மாலுக்கு நஷ்டம். உங்களுக்கு விளையாட வேலை கிடைக்கல, இனிமே விளையாண்டிக்க பிச்சு மிச்சு அடிச்சண்ணா. ஏனே உங்களுக்கு அறிவு வேணா?
டேய் இங்க வா.
என்ன
சும்மா இருந்த என்ன பார்த்து நீ என்ன சொன்ன?
ஒரு கை போடலாம்னு சொன்னேன்.
ஒரு கை, இந்த ஒரு கைங்கிறது என்ன கூட விட்டு யார பார்த்தா.
கல்யாணத்துக்கு நேரடியா வர முடியல, இதை எங்க ரெண்டு பேரும் சார்பா வச்சுங்க.
என்னய்யா பணம் தான் வாங்கியாச்சே, இன்னும் தலையை சொரிஞ்சிட்டு நிக்கிறேன்?
என்ன விஷயம் சொல்லு.
அதெல்லாம் முதலாளி, எங்க கல்யாணத்துக்கு வந்திருந்தவங்க இவங்க சொந்தக்காரவங்க, ஆந்திராவை சேர்ந்தவங்க.
ம் ம்
மாப்பிள்ளை தியேட்டர்ல டிக்கெட் கொடுக்கறவர் தானே, ஒரு ஷோ பாக்கணும்னு அடம் பிடிக்கிறாங்க.
ம் ம்
நம்ம தியேட்டரை பத்தி ஆந்திராவில ஓஹோன்னு பேசுறாங்களாம்.
అవును சாமி.
அப்படியா?
டேய் டேய் ரொம்ப ரீல் விடாதீங்கடா. நம்ம தியேட்டர் என்ன சாந்தியா இல்ல தேவி பாரடைஸ் ஆந்திரா வரைக்கும் பேசுறதுக்கு?
சின்ன சிறுசுங்க ஆசைப்படுது, ஒரு ஷோ போட்டு விடு போ.
ஐயோ நான் அதுக்கு சொல்ல முதலாளி, இப்ப கக்கூசுக்கு தான் பினாயிலும் பிளீச்சிங் பவுடரும் போடுறோம். இவங்க சொந்தக்காரங்க ஒரு தடவை தியேட்டருக்கு வந்து போயிட்டாங்கன்னா தியேட்டர்ல இருந்து என் ரூம் வரைக்கும் போடணும்.
இங்க பாருங்க, முதலாளி சொல்லிட்டாருல, இதுல நீங்க என்ன தலையிடுறது? முதலாளி இருக்காருன்னு பாக்குறேன், இல்லாட்ட நாரி பேர் நாரி.
ஏற்கனவே நாருன்னு தான்டா இது. என்ன நீ ரொம்ப பேசுற?
டேய் டேய்
பெரிய மைசூர் மகாராஜா அகர்பத்தி குடும்பம் ஒரு தடவை தியேட்டருக்குள்ள வந்து போயிட்டாங்கன்னா ஜவ்வாது கமகமான மணக்கும்.
டேய் டேய்,
ஹெல்த் இன்ஸ்பெக்டர் பார்த்தா லைசன்ஸ் கேன்சல் பண்ணிடுவான்.
இந்த பாரு, ஏதோ சொந்தக்காரங்க வராங்கன்னு ஆசைப்பட்டு கேட்கறான், ஒரு ஷோ போட்டு விடு போ.
டேய் சொந்தக்காரங்க மட்டும் வர்றாங்களா இல்ல வேற எதுவும் ஓட்டிட்டு வர்றாங்களா?
இல்ல இல்ல, சொந்தக்காரங்க தான் வராங்க. அவங்க வரும்போது படம் பளிச்சுன்னு தெரியணும். மிஷினை தொடச்சு வைங்க.
முதல்ல உன் சொந்தக்காரங்களை தொடச்சு கொண்டு வா.
நாலு சோப்பு வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
போ போ போ, கூட்டிட்டு வா.
வர்றேன் முதலாளி.
ஐம்பது வருஷத்துக்கு முன்னால வந்த ஊமை படம் இருக்குது, நான் போட்டு விடுறேன்.
இதுவே எனக்கு போதும்.
தேட்டர் தீ பிடிச்ச எல்லாம் ஓடாங்க ஓடாங்க ஓடாங்க. அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசா. என்ன நிலாவை பிடிக்கலாம்னா குரங்கு வந்து நிக்குது. டேய் படங்க.
ஏய், எங்கடா உன் கண்ணை காணோம்?
கண்ணாடிக்கு உள்ள இருக்கு.
கண்ணாடி போட்டிருக்கியா?
யா
ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியடா, ஒரே கருப்பா இருக்கு. நீ எல்லாம் கண்ணாடி போடுறதுன்னா ஒண்ணு வெள்ளையில போடு, இல்ல மஞ்சள்ல போடு, அப்பதான் தனியா தெரியும்.
அண்ணே, இந்த கண்ணாடிக்கு பின்னாடி நோ காதல் காவியமே இருக்கு.
கண்ணு இருக்கும். என்னப்பா அது?
பல பேர் கண்ணு பட்டு என் கண்ணு போய் அப்புறம் அவ கண்ணு போய் பின்னாடி அவ வாழ்க்கை பாதிக்கும் இல்லையா? அதனால என் ஒய்ஃப் வாங்கி கொடுத்தா நான் போட்டுக்கிட்டேன்.
ஓ,
இது ஏன் நிம்மதிக்காக இல்ல, அவ நிம்மதிக்காக.
அப்படியாப்பா?
எஸ்.
சரி நீ போப்பா. ஏ தெலுங்கு பொம்பளை, டேய் அங்க துப்பு அங்க துப்பு.
ఏమి
இனிமே உன்னை வேலைக்கே வச்சுக்க மாட்டேன். உன் புருஷனுக்கு யாரு கருப்பு கண்ணாடி வாங்கி கொடுத்தது? அவன் கண்ணாடி போட்டுருக்கிறது எப்படி இருக்கு தெரியுமா? யானைக்கு நல்லெண்ணெய் பூசுன மாதிரி மினுமினு இருக்கு. நான் கிட்ட போய் பேச முடியல, நாத்த அடிக்குது. அவன மாதிரி ஆளுகள் கண்ணாடி போட்டா என்ன மாதிரி டீசென்டான ஆளுகள் இந்த ஊர்ல எப்படி கண்ணாடி போடுறது? அப்புறம் எங்களுக்கு தான் என்ன மரியாதை இருக்கு? இல்ல இந்த கண்ணாடிக்கு தான் என்ன மரியாதை இருக்கு?
అయ్యా, నేను తీసలేదు సామి, వాళ్ళే తీసుకుని వచ్చారు.
பின்ன யார் தீஞ்சது? அவனே தீஞ்சுக்கிட்டானா?
నేను వద్దని చెప్తాను, వాళ్ళు కేకనే లేదు.
அவன் கேட்கவே மாட்டான், கோக்கனா பையன்.
అందుకే నేను వాళ్ళ దగ్గర రెండు రోజులు మాట్లాడలే లేదు.
என்னது ரெண்டு ரோஜா பூ மாட்டி விட்டு கடிச்சு வச்சிட்டியா? அம்மா உங்ககிட்ட பேசினா பல்லு படெல்லாம் வலிக்குது. నువ్వు పొండి, నేను చూస్తాము. ఆ పొండి.
వస్తానండి.
ఓ ఒరే గుర్రవాడే, ఇప్పుడే వస్తాన్రా, నిన్ను చంపేస్తాన్రా. ఒరే ఇక్కడ రాడా.
ஏமி எஸ், தாராளமா போட்டு பாருங்களேன்.
இது என்ன ஃபாரின் கிளாஸா? நான் கொஞ்சம் போட்டு பார்க்கலாமா?
ஐயோ ஐயோ, என்ன உடைச்சு விட்டீங்க?
உன் கண்ணாடிக்கு பின்னால் இருந்த காதல் கதை எனக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த பினாயிலுக்கும் பிளீச்சிங் பவுடருக்கும் கருப்பு கண்ணாடி ஒரு கேடா? என்ன சொல்லு? அறுபது ஏக்கர்ல மில்லு, நான் கண்ணாடியும் போடலாம், காரு வச்சுக்கலாம். என்ன எதுக்கு எடுத்தாலும் என் கூட போட்டி போடுற? நான் வேற நீ வேற. இந்த லுக்கே ராயல் லுக்குடா. போடா போய் டிக்கெட் கொடு, சில்லறையை கையாடல் பண்ணிடாத. பாடு.
ஏன் கை கால்லாம் நடுங்குது?
இல்ல இந்த மாதிரி சீன்லாம் நான் படத்துல தான் பாத்திருக்கேன், நேர்ல இப்பதான்.
அதான் தியேட்டர்ல யாருமே இல்லையே, இன்னும் ஏன் பயம்?
நீங்க ஒண்ணுங்க, அந்த கரும்பண்ணி எங்காவது ஓரமா ஒண்டி இந்த பாத்திரம்.
ஆமா, நிலத்தை எல்லாம் வித்துட்டீங்களா?
இன்னும் ரெண்டு நாள்ல வித்துருவேன். வித்துட்டு அந்த பணத்தெல்லாம் வச்சுட்டு என்ன செய்யறதுங்க?
உங்ககிட்ட இருக்கிற பணத்தையும் எங்கிட்ட இருக்கிற பணத்தையும் ஒன்னா சேர்த்து மெட்ராஸ்ல பெரிய தியேட்டர் வாங்கி உங்களை ஓனர் ஆக்க போறேன்.
என்ன ஓனராக்க போறீங்களா?
ஆமா,
ஐயோ, குடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுட்டு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. என்னமோங்க, உங்களை நம்பித்தாங்க இந்த காரியத்தில் நான் இறங்குறேன்.
நீங்க பயப்படாதீங்க, நான் இருக்கேன்.
ஆனா ஒண்ணு, நாம இந்த ஊரை விட்டு போகும்போது யாருக்கு தெரியாம போகணும்.
ஆ ம் ஏங்க?
ராமர் வனவாசம் போகும்போது ஊர் மக்கள் எல்லாம் குறுக்க விழுந்து போகாதீங்க போகாதீங்கன்னு அழுதாங்களாம்.
ஆ
அதே மாதிரி இந்த தியேட்டருக்கு வர்ற ரசிகர்கள் எல்லாம் நான் போகும்போது குறுக்க விழுந்து அழுவாங்க.
ஆ
அதை நான் மறுக்க முடியுங்களா? அதை விட முக்கியம், இந்த தியேட்டர் ஓனர் என் காலை புடிச்சிட்டு அழுவாரு. அவர் எட்டி உதச்சிட்டு நான் வர முடியுங்களா?
ஆக மொத்தம் யாருக்குமே தெரியக்கூடாது.
ஆமாங்க,
ஓ, பயப்படாதீங்க, யாருக்குமே தெரியாது.
சொல்லாம கொள்ளாம போகணுங்க. இன்னொன்னுங்க, கடல்ல குதிச்சு ரெண்டு பேரும் நீச்சல் அடிச்சுட்டு போயிடலாங்களா?
ஆ ஓ
அது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நனைஞ்சு ஈரம் பட்டு அப்படியே போய் என்னங்க.
சரிங்க.
நான்
ரெண்டு பேருக்கு புரிஞ்சா போதுண்டா.
என்ன சார் புது படத்துக்கு பாஸ் வாங்க இப்ப வந்துட்டீங்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்லையா, இறக்கே அந்த பொண்ணு.
என்னது எங்க அண்ணன் கூட இருந்த அண்ணியை பிடிச்சிட்டு வரீங்க?
இந்த பொண்ணு பத்து பன்னெண்டு பேரை காதலிச்சு கல்யாணம் பண்ணி இவங்க சொத்தையெல்லாம் அபகரிச்சுட்டா. அந்த சொத்து எங்க வச்சிருக்கேன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிறா. சமீப காலமா இந்த தியேட்டர் ஆபரேட்டர் கூட தொடர்பு வச்சிருக்கிறதா கேள்விப்பட்டோம். இப்ப அவரை விசாரிச்சா எல்லாம் தெரியுங்கிறதுக்காக நாங்க வந்திருக்கோம். எங்க அந்த ஆபரேட்டர்?
ஆ, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். அவர் சாதாரணமா கேட்ட சொல்ல மாட்டாரு. புடிச்சு சப்பு சப்புன்னு ரெண்டு அப்பு அப்புன்னா உள்ளதெல்லாம் கக்கிடுவாரு. இருக்க கூட்டிட்டு வரேன். ஏதோ உங்க நல்ல நேரம் தம்பி வந்து ஜாமீன் எடுத்துச்சு. இல்லன்னா அந்த கொள்ளக்காரியோட சேர்ந்து நீங்களும் ஜெயில கம்பி என்ன வேண்டிதான்.
ஜெயிலுக்கு போறவெல்லாம் கம்ப்யூட்டர் தான் வேலையா? வேற வேலையா இல்லையா? ஜெயில் சூப்பரண்ட் கூட உள்ள இருக்காரு, அவர் கம்ப்யூட்டர் தான் வேலையா? எந்த நேரத்துல எது பேசுறேன்னே தெரியறது இல்ல. தம்பி, இப்படி நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அந்த சேகர் பையன் துப்பாக்கி துரசங்கிட்ட மடக்கி கல்யாணம் வரைக்கும் வந்துட்டானே, அதை நினைக்கும் போது தான் எனக்கு கை ஓட மாட்டேங்குது, கால் ஓட மாட்டேங்குது.
அண்ணே, கற்பகத்தை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். என்ன தவிர அவ கழுத்துல வேற யார் தாலி கட்டினாலும் அடுத்த நிமிஷமே அவ உயிரை விட்டுருவா. என்னை பொறுத்த வரைக்கும் நான் விரும்பின பொண்ண அடையாம விட மாட்டேன்.